வணக்கமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கு காராமடைக்கு மேற்கிற மேற்க பார்த்தீங்கன்னாக்கு ஒரு மிளகா காடு போய் பார்க்குறோம். இந்த மிளகா காட்டில் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சுருட்டை அடிச்சிருக்குது. இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கு பூமியோட வெப்ப தாக்குதல். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கு வெள்ளை ஈ தாக்குதல் அதிகமாக இருக்குது, தத்துப்பூச்சியோட தாக்குதல் அதிகமாக இருக்குது. இது இலையோட அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய சாறை உறிஞ்சுறதுனால வந்து இலை வந்து குறுகி மஞ்சள் நிறமாகி ஃபோட்டோசிந்தசிஸ் செய்ய முடியாமல் இது வந்து சுருங்கி போயிடுது. இதை வந்து எப்படி வந்து இயற்கை முறையில் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, காடு எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்க ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையிலையும் இருக்கணும். அது மாதிரி ஈரப்பதமும் இருக்கணும். குளிர்ச்சியான இடத்துல தான் வந்து மிளகாய் செடியை பொறுத்தளவில் வந்து நல்லாயிருக்கும். முன்ன மாதிரி முன்ன காலத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க, நம்ம தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒன்று மிளகா காடை செடியை பற்றி வெங்காய காட்டில் நடுவாங்க. இல்லை அப்படின்னாக்கு சுற்றில பார்த்தீங்கன்னாக்கு கொட்டமுத்து, மக்காச்சோளம், ஆமணக்கு, உளுந்து, அது மாதிரி பார்த்தீங்கன்னா துவரை, இந்த மாதிரி வந்து வரப்பு பயிராக சுற்றிலி போட்டுருவாங்க. வரப்பு பயிராக போடும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய வெள்ளை தத்து பூச்சிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வரப்பு பயிருன்னு சொல்லக்கூடிய அந்த பயிரில் உட்காந்து அதை மட்டும் சாப்பிட்டுட்டு உள்ளே வந்து எந்த சேதமும் ஏற்படுத்தாது. ஆனால் இப்போ இருக்கிறவங்க யாருமே வந்து வரப்பு பயிர் பயன்படுத்துறதில்ல. பூச்சிகளை பொறுத்தளவு வந்து கவர்ச்சியாக இழுக்கக்கூடிய ஒரு கலரு பார்த்திங்கன்னா மஞ்சள். தாவரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தும் பொழுது அந்த வெள்ளை ஈ, தத்து பூச்சி எல்லாம் அதில் போய் உட்காந்ததுனால பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியாக வந்து சுருட்டை விழுக்காமல் நல்லாயிருக்கும். அதை வந்து இப்போ யாருமே செய்கிறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த செ இந்த மிளகாய் செடியில் இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னாக்கா இயற்கை முறையில் வந்து வெட்டிசீலியில் கனி, இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா மெட்டாரைசியம், இதை வந்து நம்ம வந்து டேங்க்கு ஐம்பது ஐம்பது கிராமு போட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னாக்கா இது முழுமையாக வந்து வைரஸ் நோய் சுருட்டை கண்ட்ரோலில் கண்ட்ரோல் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இயற்கையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி மஞ்சள் அட்டை, இந்த மாதிரி மஞ்சள் அட்டையை நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருபது அட்டையிலேருந்து பதினஞ்சு அட்டை நம்ம கட்டி விட்டோம் அப்படின்னாக்கா அதில் நல்லாவே தெரியும். தத்து பூச்சி ஒட்டியிருக்கும், அசுகுனி ஒட்டியிருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா வகையான பூச்சிகளும் அதில் ஒட்டியிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை முறையில் வந்து மஞ்சள் அட்டையும் ஒட்டி கண்ட்ரோல் பண்ணலாம். இதை இது இந்த மாதிரி நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா கெமிக்கல் மருந்து பயன்படுத்தாமல் இயற்கை முறையில் கண்ட்ரோல் பண்ணி நல்லா மகசூல் எடுக்கணும். இது இது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் முறையில் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க இந்த ச இந்த சுருட்டையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இமிடா குளோரிஃபைடு டேங்க்கு இருபத்தி அஞ்சு எம்எல், தயாமித்தாக்சம் பத்து கிராமு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அசிபேட்டு ப அசிபேட்டு இருபத்தி அஞ்சு கிராமு நீங்கள் போட்டு ரெண்டு டைம் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாக்க நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். ஒரு ஒரு டைம் வந்து ஸ்ப்ரே பண்ணால் கண்ட்ரோல் கிடைக்காது. ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு டைம் வந்து தண்ணி விட்டு ஸ்ப்ரே பண்ணால் நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். இதை பயன்படுத்துறத இயற்கை மருந்தை தான் அதிகம் பயன்படுத்தினா தான் செடி நல்லாயிருக்கும். ஏதோ வந்து அவசரத்துக்கு வேண்டாம் ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து கெமிக்கல் மருந்து பயன்படுத்தலாம். அதுக்காக வந்து முழுமையாக வந்து நீங்கள் கெமிக்கல் மருந்து பயன்படுத்தினீங்கனாக்க செடியோட வாழ்நாள் குறைஞ்சு அதிக மகசூல் இழப்பு ஏற்படுங்க. அதனால் இப்படின்னு வந்து இயற்கை முறையில் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து அதிக மகசூல் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேங்க.